இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியிலே முக்கியமாக ஒரு விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பாக தாஹா ஈன்ஸ்டீன் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் எனக்கு ஒரு செவ்வி தந்திருந்தார். அதில் யாழ்ப்பாணத்தில் சிங்கள குடியேற்றங்கள் குடியேறுவதில் அல்லது ஏற்கனவே இருந்தவர்களை அங்கு குடியமர்த்துவதில் என்ன பிரச்சனை என்ற விடயம் தொடர்பாக அவர் கேட்டிருந்தார். ஆகவே இது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்களும் விமர்சனங்களும் வந்திருந்தன. அவர் குறிப்பிட்ட ஒரு கருத்து, புத்தளம் முதல் அல்லது நீர்கொழும்பு முதல் இங்கே வெள்ளவத்தை காலி வரை தமிழர்கள் குடியிருக்கும் பொழுது ஏன் சிங்களவர்கள் யாழ்ப்பாணத்தில் குடியிருக்க கூடாது என்ற கருத்தை முன்வைத்திருந்தார். இன்று அது தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு பெரும் சர்ச்சை, அவருடைய ஸ்பீச்சில் அவருடைய பேச்சிலே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். அந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பேசுவோம். இன்று தாஹா எங்களோடு இருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் தாஹா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உண்மையில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயம் தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கின்றார்.
அஹ்
முதலில் அந்த உரையை பார்த்துவிட்டு நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இங்கே இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பார்வையிட்டேன். யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று பாணந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. அதே நேரம் நீங்கள் இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். லண்டன் மாநகரில் இருக்கின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் அவர் வரலாற்றை படிக்க வேணும். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க. ஏனென்றால் புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பில் இருந்த தமிழர்கள் குடியேற்றப்பட்டார்களா, பரம்பரையாக அங்கு வாழ்ந்தார்களா? கொழும்பிலே கருவாத்தோட்டம் முதல் வெள்ளவத்தை, கொள்ளுப்பட்டி அல்லது அந்த இடங்களிலே வாழ்ந்த மக்கள் நிரந்தரமாக அங்கு வாழ்ந்த மக்கள்.
வேண்டும். எனக்கு ஒரு நிமிஷம் கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரை தயவு செய்து ஒரு நிமிஷம் தாருங்கள்.
අවසන් මන්ත්‍රීතුමා.
நான் இந்த விஷயத்தை சொல்ல வேணும். ஏனென்றால் இது ஒரு மிக ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தான விஷயம் நீங்கள் குறிப்பிட்ட குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் TAMIL குடும்பங்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் மலையகத்திலிருந்து இரண்டாயிரம் குடும்பங்கள் கொத்து கொத்தாக கலைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீள குடியேற அனுமதிக்க வேண்டும் அரசாங்கம். புத்தளம் இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் நீர்கொழும்பை பார்த்தால் தமிழர்கள் சிங்களவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள். உதாரணம் பெர்னாண்டோ புள்ளே, அவருக்கு TAMIL தெரியாது, ஆனால் அவருடைய பரம்பரை TAMIL. இதை தயவு செய்து யோசியுங்கள். ஆகவே எவ்வாறு காணி கேட்கிறார்களோ அல்ல காணி வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதே போல அனுராதபுரத்திலும் அல்லது ஏனைய திருகோணமலையிலும் அல்லது அம்பாறை மாவட்டத்தில் கனகரத்தினம் தோட்டத்திலும் வாழ்ந்த மக்களை உடன் குடியேற்றுங்கள். திருகோணமலையிலே வாழ்ந்த இட தமிழர்களுடைய இடங்கள் பறிக்கப்பட்ட இடங்களில் அவர்களை குடியேற்றுங்கள். அவ்வாறாக இருந்தால் அது நான் நினைக்கிற ஒரு யதார்த்தமான ஜனநாயகமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
சரி, திரு சிறீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை LONDON TAMIL TV என்று குறிப்பிட்டிருந்தார். தாஹா இன்சீன் என்று மிக தெளிவாக இரண்டு தரம் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்களுடைய கருத்துக்கு உங்களுடைய பதில் என்ன தாஹா?
ஆஹ் முதலிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய பெயர், என்னுடைய கருத்து பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கும் அளவிற்கு அந்த கருத்து மிக பாரமான கருத்தாக இருக்கின்றது. ஆஹ் அதற்கு சிறீதரன் ஐயாவுக்கு என்னுடைய பெயரை உச்சரித்து பாராளுமன்றத்தில் அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டதற்கு நன்றி. அடுத்தது சிறீதரன் ஐயாவிடம் நான் ஒரு விடயத்தை இந்த இந்த காணொலி ஊடாக, இந்த ஆஹ் எங்களுடைய செவ்வியினூடாக ஒரு விடயத்தை தெரிவிக்கிறேன். யாராவது தருவதை எடுத்துக்கொண்டு வந்து எழுதி தருவதை எடுத்துக்கொண்டு வாசிக்க கூடாது. ஒரு விடயத்தை பாராளுமன்றத்திற்கு போய் கதைப்பதற்கு முன் அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது அவர் அதை அனுபவ ரீதியாக அதை எடுத்து உள்வாங்கப்படுவதற்காக அதை பார்க்க வேண்டும். என்னுடைய செவ்வியிலே, கடந்த செவ்வியிலே, அது மற்றது நான் நினைக்கவில்லை இவ்வளவு அவசரமாக. நாங்கள் கடந்த செவ்வி தேர்தலுக்கு முன் எடுத்தோம், அதற்கு பின் அடுத்த நேர்காணல் வந்து நேற்றைய தினம் எடுக்கப்பட்டது. இவ்வளவு சீக்கிரமாக மீண்டும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவ்வாறு ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. மிக பாரமான ஒரு விடயத்தை பாராளுமன்றம் அளவுக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இதிலே எந்த இடத்திலும் பலவந்தமாக அல்லது நேரடியாக அவர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற வார்த்தை அதிலே நான் பாவிக்கவில்லை. நான் வடக்கில் இருப்பவர்கள் புத்தளம் தொட்டு மொரட்டுவை வரையில் இருக்கக்கூடிய அந்த கரையோர பிரதேசங்களிலே தமிழர்கள் வாழ்கின்றார்கள், சிங்களவர்களோடு பின்னி பிணைந்து இணைந்து அன்போடு பண்போடு வாழ்கின்றார்கள். அவர்களுடைய பொருட்களை பொருட்களை இவர்கள் வாங்குகின்றார்கள், இவர்களுடைய பொருட்களை அவர்களுக்கு விற்கின்றார்கள், மிக அந்யோன்யமாக வாழ்கின்றார்கள் என்ற வார்த்தையை பாவித்தார். எந்த இடத்திலும் பலவந்தமாகவோ அல்லது திட்டமிட்ட அடிப்படையிலோ தமிழர்களை குடி குடியமர்த்தினார்கள் என்ற வார்த்தை பேசவில்லை. எனவே மிக பெரிய ஒரு பொய்யை பாராளுமன்றத்திலே சிறீதரன் சொல்லிட்டார். அவர் வளமையாகவே பொய் சொல்லக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற போது அவர்களுக்குரிய கௌரவத்தை வழங்க வேண்டும். இருந்தாலும் அவர்கள் அந்த விதமான கௌரவத்தோடு நடந்து கொள்ளவும் வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை நான் இதிலே குறிப்பிட விரும்புகிறேன். அவர் இரண்டாயிரம் குடும்பங்கள் தெற்கு பகுதியிலிருந்து அனுப்பப்பட்டது என்ற விடயத்தையும், இருபத்தி ரெண்டாயிரம் அனுராதபுரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் என்ற விடயத்தை தெரிவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆயுத முனையில் இணை சுத்திகரிப்பு செய்யப்பட்ட முஸ்லீம்கள் மீண்டும் தமது பிரதேசத்திலே குடியேறுவதற்கான பல கட்ட நடவடிக்கைகள் எடுத்த நேரமும் முற்று முழுதாக முட்டுக்கட்டையிட்டவர் இந்த ஸ்ரீதர். இப்போது கிளிநொச்சியிலே ஆஹ் இந்த ஏனையின் வீதி பிரதான வீதியிலே கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் பரவி பாய்ஜான் என்ற அந்த கூட்டமைப்பு உடைய அலுவலகத்திற்கு கூப்பிடு தூரத்திலே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் தாயாருடைய பல கட்ட நடவடிக்கையை பல கட்ட காணீர்ப்பு போராட்டங்களையும் அந்த தாயார் நடத்தி, இதுக்கு ஒரு முடிவு கொடுக்க தெரியாத ஒரு ஸ்ரீதரன் என்பவர் இங்கு வந்து அந்த இடத்திலே பாராளுமன்றத்திலே இவர் இவர் வந்து இவருடைய முழுமையான நிலைமை எப்படி என்றால் இன ரீதியான கருத்துக்களையும் இன முறுகலையும் ஏற்படுத்தித்தான் அரசியல் செய்வதுதான் இவருடைய நிலைமை. இதுல என்ன தாக்கம் செலுத்துகிறது என்றால், இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய இந்த மக்களை ஒன்றிணைப்பது, இலங்கை மக்கள் இலங்கை மக்கள் ஒரு ஒரே குடையின் இருக்கக்கூடிய மக்கள் இலங்கையர் என்ற அந்த தேச உணர்வோடு ஒன்றுபட போகிறார்கள், ஒன்றுபட்டு விட்டால் இவர்களுடைய அரசியலில் அனாதையாகி விடுவார்கள் என்ற பயத்தில் தான் இவர் இந்த கருத்தை பாராளுமன்றத்தை தெரிவித்தார். வேறு ஒண்ணுமே இல்லை. இவர் சரியாக என்னுடைய அந்த செவ்வியை அவதானித்திருப்பாராக இருந்தால் இவர் கூறுகின்ற அப்பட்டமான பொய், மிக மிக பாரிய பொய் ஒன்றை சொல்லி பாராளுமன்றத்திலே என்னை மோனிக்க செய்து விடலாம் என்ற அடிப்படையில் அவர் நினைக்கிறாரோ என்னமோ தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் இரண்டு தடவை என்னுடைய பெயரை உட்படுத்தி மீண்டும் மீண்டும் ஊடக இணைப்பாளர் என்பதையும் அவர் உச்சரிக்கின்றார். ஏதோ எனக்கு இல்லாததை சொல்லி போட்டாங்களோ என்னமோ தெரியல. அது ஊடக இணைப்பாளர் என்பது சகோதரர் நீங்கள், நான் உங்களோடு ஊடகத்தை இணைத்து, அதாவது என்பிபியினுடைய அதனுடைய அர்த்தத்தை கூட தெரியாதவர் எனக்கு பாடம் எடுக்க வலிக்கிறது. ஊடக இணைப்பாளர் என்பது நீங்கள் ஒரு ஊடகத்தை செயற்படுகிற செய்கிறீர்கள், என்பிபியினுடைய சில கருத்துக்களை நான் உங்களோடு இணைத்து அந்த விடயங்களை தெரிவித்து தருகிறேன். இது வந்து என்பிபி எனக்கு தந்த பதவி அல்ல. ஊடக இணைப்பாளர் என்பது ஒருவரை ஒருவர் நினைத்து விடுவது என்பது அதை இணைப்பாளர் சொல்வதில் ஒரு தவறு ஒன்றில்லை. இது ஏதோ என்பிபியுடைய ஊடக இணைப்பாளர் என்பிபி எனக்கு ஏதோ பதவி தந்த மாதிரி ஒரு தோரணை ஏற்படுத்தி அவர் அந்த விடயத்தை மீண்டும் மீண்டும் நினைக்கிறார். என்பிபி எங்களுடைய கருத்துக்களை மக்களிடம் சென்று கொண்டு செல்வதற்கு எந்த விதத்திலெல்லாம் என்னென்ன பாசையிலே கதைக்க முடியுமோ அதற்கு முழுமையான அதிகாரங்களையும் முழுக முழுமையான அனு அனுமதியையும் தந்திருக்கின்றார். எனவே இதிலே ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். நான் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. நீங்களுடைய அதே அந்த அந்த விடத்தையும் முடியும் என்றால் நீங்கள் மீண்டும் அதை எடுத்து இந்த செவ்வியோடு இணைத்து போடுங்கள்.
நான் குறிப்பிட்டது வடக்கில் உள்ள தமிழர்களுக்கு தெற்கிலே வாழ்வதற்கு அனுமதி வழங்குகின்றார்கள், அங்கீகரிக்கின்றார்கள். சிங்கள மக்கள் அவர்களோடு அந்யோன்யமாக வாழ்வதற்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்வதற்கு இடம் கொடுக்கின்றார்கள், எந்த பிணக்குகளும் வரவில்லை. ஏன் தெற்கிலுள்ள சிங்களவர்களை வடக்கிலே குடியேற்றுகின்ற போது மாத்திரம் நீங்கள் அந்த இன ரீதியான ஒரு விடயத்தை முன்வைத்து முன்னிறுத்தி அந்த விடயத்தை ஒரு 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 பூதாகரமான விடயமாக ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்ற விஷயத்தை தான் அதில் பேசி தொட்டி காட்டி தொட்டு காட்டி உண்மையிலே இப்பவும் சொல்லுகிறேன், எங்கெல்லாம் கலந்து மக்கள் வாழ்கின்றார்களோ, சகல இன மக்களும் கலந்து வாழ்கின்றார்களோ அந்த இடத்துல பிணக்குகள் பிரச்சனைகள் வருவதில்லை. ஒரு பக்கத்துக்கு ஒதுங்கி செல்லுகின்ற போதுதான் அதுக்குள்ளே தேவையற்ற கருத்துக்கள், தேவையான தேவையற்ற கருப்பொருட்களை வைத்த சில தவறான போக்கிலே செல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். இது கடந்த
இப்ப இப்ப இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வரலாற படிக்கவில்லை, நீங்க உங்களுக்கு வரலாறு தெரியாது என்ற விடயத்தை சிவஞானம் சிறீதரன் எம்பி அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
வரலாறு தெரியாமல் இல்லை, வரலாறு படிக்காமல் இல்லை, வரலாறு படி படிச்சு போட்டு தான் எல்லாருமே செய்கிறாங்க. வரலாறு என்ன அவர் சொல்றது என்ன? தமிழர்கள் வெளியேற்றப்பட்டார். நான் ஒரு வரலாற்றை சொல்கிறேன், அதற்கு என்ன அவர் பதில் சொல்கிறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இணை சுத்திகரிப்பு ஆயுத முனையிலே இணை சுத்திகரிப்பு செய்து சுத்திகரிப்பு செய்தார். அவ்வாறா இணை சுத்திகரிப்பு செய்து அனுப்பினார்கள்? இவர்கள் இடம்பெயர்ந்து சென்றார். இங்கே அந்த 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 காலகட்டத்திலே ஏற்பட்ட வன்முறைகள் காரணமாக வாழ்வதற்கு, தங்களுடைய ஊரை பாதுகாப்பதற்காக அந்த பிரதேசத்திலிருந்து, புத்தளம் பிரதேசத்தில் இருந்தவர்கள், நீர்கொழும்பு பிரதேசத்தில் இருந்தவர்கள் ஆஹ் யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு சென்றார்கள். மீண்டும் வந்து குடியிருக்கிறார்கள், குடியமர்ந்திருக்கின்றார்கள். அது இப்போது சொல்லக்கூடியது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணத்திலே வசித்த, யாழ்ப்பாணத்திலே வாக்குகளை பதிவு செய்தவர்கள் இப்போது புத்தளத்திலும், அதே மாதிரி புத்தளத்தை தொடர்ந்து வரக்கூடிய நீர்கொழும்பு, வத்தளை, உம் மாபோலை, வெள்ளவத்த இந்த பிரதேசங்களில் வந்து யாழ்ப்பாணத்திலே தங்களது பதிவை வைத்துக் கொண்ட யாழ்ப்பாண பூர்வீக குடியினர் இப்போது இங்கு வந்து வாக்குகளை பதிந்து கொள்ள முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பதிந்திருக்கிறார். இதை விட நான் தெளிவாக கூறியிருக்கேன். இவர்கள் அவர்கள் விரும்பி இங்கு வந்து வாழ்கின்றார்கள், வாழ்வதற்கு இடம் கொடுக்கின்றார்கள். சிங்களவர்கள், சிங்கள மக்கள் அந்யோன்யமாக அவர்களை ஏற்றுக்கொண்டு ஒன்னோடு ஒன்று பின்னி பிணைந்து வாழ்கின்றார்கள் என்ற விடயத்தை தெரிவித்தார்.
இப்ப நீங்கள் இப்ப நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவெனில், இப்ப யாழ்ப்பாணத்துல முதல் அந்த சிங்கள மகா வித்தியாலயம் இருந்தது, ஆஹ் சிங்களவர்கள் குடியிருந்தார்கள். நாவற்குழியில் அதுக்கு பிறகு குடியேற்றப்பட்டார்கள் இல்லையா? அப்ப அவர்கள் அவர்கள் எல்லாம் மீள போய் குடியமர வேண்டும் என்று சொல்ல வருகின்றீர்கள்.
ஓ அவர்கள் அவர்கள் அங்க அங்க அங்கே அங்கே யாழ்ப்பாணத்திலே இருந்த, நான் நினைக்கிறேன் எண்பதுகளுக்கு முந்தி, எழுபதுகளுக்கு முந்தி, இந்த பிரச்சனைகள் வருவதற்கு முந்தி அந்த நேரத்திலே அங்கு தமிழர்களுடைய ஆயுத குழுக்களுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கின்றன. அந்த அதற்கு பயந்து அங்கிருந்தவர்கள் இடம்பெயர்ந்து இங்கால வந்தார். மீண்டும் அந்த அந்த பூர்வீக குடியினர், அங்கிருந்த சிங்கள பூர்வீக குடியினர் அங்கே வாழ்வதற்கு அவர்களுக்கு இடம் கொடுக்க பலவந்தமாக அல்லது அரசாங்கம் திட்டமிட்ட என்றது என்பிபி அரசாங்கம் செய்யவில்லை. திட்டமிட்ட குடியேற்றங்களை என்பிபி இதற்கு கடந்த காலங்களிலே திட்டமிட்ட அஹ் குடியேற்றங்கள் செய்திருந்த போதிலும் அந்த பிரதேசங்கள் முன்னேறி இருக்கு. அந்த ப அந்த பகுதிகள் அவர்கள் சிங்கள குடியேற்றங்கள் செய்யப்பட்ட பிரதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதத்திலும் அவர்களை முழுமையான கட்டமைப்புகளோடு உள்ள கிராமங்கள், முழுமையான கட்டமைப்புகளோடு உள்ள நகரங்கள் எல்லாம் அங்கே செய்யப்பட்டிருக்கு. இதே நேரம் தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொண்ட பல பிரதேசங்கள் அந்த சிங்களவர்கள் குடியேற்றப்பட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு இருக்கின்றதான்னு பார்த்தால் இவ்வளவு காலமும் கடந்த முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வருட காலங்களாக பாராளுமன்ற உறுப்பினராக எதிர்கட்சியிலிருந்து தேசியம் கதைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்னத்தை செய்திருக்கிறார்கள்? ஒண்ணுமே செய்யவில்லை. இதுதான் அவருக்கு அங்கே உதைத்திருக்கின்றது, அவருக்கு மிக வேதனையை அளித்திருக்கின்றது. அதனால்தான் அந்த இந்த எதிரொலி பாராளுமன்றத்தில் இருக்கு. அதே நேரம் இப்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோடு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இணைந்து தமது பிரதேசத்தையும் வடக்கு கிழக்கு அதே போன்று நாட்டின் மற்ற எல்லா பிரதேசங்களையும் அபிவிருத்தி செய்யணும் என்ற அடிப்படையிலே மிக நம்பிக்கையோடு இந்த அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்றார். இதை குழப்ப வேண்டும் என்பதற்காக, எதையாவது ஒன்றை பிடிக்க வேண்டும் என்பதற்காக சிறீதரன் இவ்வாறான விடயங்களை பேச முனைகின்றார். ஆனால் அவருக்கு அதிலே வெற்றி கொள்ள முடியாது. சிறீதரன் ஐயா அவர்கள் இந்த விடயத்தை நான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டும். என்னுடைய கருத்து என்னுடைய கருத்து மிக ஆழமான கருத்து, மிக பாரமான கருத்து என்பதை உணர்த்தி இருக்கிறது. பாராளுமன்றத்திலே என்னுடைய பெயரை மீண்டும் மீண்டும் இரண்டு தடவை உச்சரித்து அவர் பேசியதற்கு சிறப்பான நன்றி ஒன்றையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக நன்றி. தாஹா இன்சீன் நேர்காணலில் கலந்து கொண்டு சிறீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கருத்துக்களுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி உங்களுக்கு.
மிக்க நன்றி.